அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறது, நீங்கள் விரும்பக்கூடிய குறிப்பிட்ட பர்சன், அந்த நபரை உங்கள் விருப்பப்படி உங்கள் சொல்லுக்கு ஆட்டி வைக்கக்கூடிய ஒரு வசிய மந்திரம் தான் பார்க்க போகிறோம். எப்பேற்பட்ட நபராக இருந்தாலும் சரி, உங்கள் சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க, உங்களுடைய நினைப்பே இல்லாமல் இருக்குது, உங்ககிட்ட சுத்தமாக பேச மாட்டேங்கிறாங்க, விலகி போயிட்டாங்க, அந்த காதல் உங்கள் மேலே இருந்த அன்பு விருப்பம் எல்லாமே வந்து அவங்களுக்கு இப்போ வெறுப்பாக தான் இருக்குது அப்படின்னா இதை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். இந்த முறையை யாரெல்லாம் செய்யலாம்னா, காதலர்கள் அடிக்கடி சண்டை வருது, என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க, முதல்ல வந்து ரொம்ப அன்பாக இருந்தாங்க, ஆனால் இப்போ என்கிட்ட ரொம்ப கோவப்படுறாங்க, என்னை விட்டு விலகி போகிறாங்க, என்கிட்ட சரியாக பேச மாட்டேங்கிறாங்க, அந்த மாதிரி இருந்துன்னா காதலர்களுக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்து கொடுக்கும். அந்த நபருக்கு உங்கள் மேலே இருக்கக்கூடிய காதலை அதிகப்படுத்தும். கணவன் மனைவிக்கு இடையில வந்து சண்டை வருது, நீங்கள் பிரிஞ்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இதை தாராளமாக பயன்படுத்தலாம். உங்களுக்கு இடையில வந்து சண்டை வந்துடுச்சு, உங்கள் சைடு நியாயம் இருக்குன்னா நீங்கள் அவங்க கிட்ட எடுத்து சொல்லணும்னு நினைப்பீங்க. ஆனால் அந்த நபர் வந்து கேட்கறதுக்கு ரெடியாக இல்லாமல் இருப்பாங்க. அந்த மாதிரி சமயத்தில் நீங்களும் இந்த முறையை வந்து பயன்படுத்தலாம். இந்த மெத்தடை நீங்கள் எந்த நாளில் செய்யணும் அப்படின்னா அமாவாசை நாளில் செய்யணும். அப்படி இல்லைன்னா பௌர்ணமி நாளில் தான் நீங்கள் செய்யணும். இதுக்கு தேவைப்படுறது அந்த நபருடைய ஃபோட்டோ தேவைப்படும், உங்களுடைய ஃபோட்டோ தேவைப்படும். அவங்களுடைய ஃபோட்டோ இல்லை அப்படின்னா ஒரு சின்ன துண்டு பேப்பர் எடுத்துக்கோங்க, ப்ளைன் பேப்பராக இருக்கணும். அந்த பேப்பரில் தனித்தனியாக உங்கள் பேரை எழுதிக்கோங்க. உங்கள் பேரை நீங்கள் எழுதணும். இன்னொரு பேப்பரில் அந்த நபருடைய பேரை வந்து நீங்கள் எழுதுங்க. ரெட் கலர் பென்னுனால நீங்கள் எழுதணும். இந்த முறையை நீங்கள் எந்த நேரத்தில் செய்யணும்னா நைட்டு 10 மணிலேருந்து 12 மணி இந்த இடைப்பட்ட நேரத்தில் எப்போ வேணும்னாலும் இந்த முறையை நீங்கள் செய்யலாம். நான்வெஜ் சாப்பிட்டுட்டு இந்த மெத்தடை நீங்கள் செய்யக்கூடாது. பெண்கள் தீட்டு சமயத்தில் இந்த மெத்தடை செய்யக்கூடாது. தலைக்கு குளிச்சுட்டு தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். தலைக்கு குளிக்க முடியலைன்னா உடம்புக்கு குளிச்சுட்டாச்சும் இந்த மெத்தடை நீங்கள் செய்யுங்க. வெறும் தரையில் உட்காரக்கூடாது, ஏதாச்சும் விரிப்பு போட்டு உட்காந்துக்கோங்க. உங்களுக்கு முன்னாடி ஒரு அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றி வச்சிருங்க. நீங்கள் அந்த தீபத்தை பார்த்துட்டு முதல்ல நல்லா ப்ரேயர் பண்ணிக்கோங்க. அந்த நபர் உங்ககிட்ட நல்லா பேசணும், நல்லா பழகணும், உங்களுடைய பேச்சை கேட்டு நடக்கணும் அப்படின்னு நீங்கள் மனசார வேண்டிக்கிட்டு அந்த தீபத்துக்கு பக்கத்துலேயே நீங்கள் பேப்பரில் பேர் எழுதி வச்சுருப்பீங்க அல்லது ஃபோட்டோ இருக்கும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு கிராம்பு எடுத்துக்கோங்க. கிராம்பு எடுத்துட்டு உங்களுடைய வாயில் போட்டுட்டு வலது பக்கமாக ஓரத்தில் போட்டுக்கோங்க, கடிக்கக்கூடாது. கொஞ்சமாக பச்சை கற்பூரம் எடுத்துட்டு உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு கையை நல்லா டைட்டாக மூடிக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லணும். இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே வரும், பார்த்துக்கோங்க. ஓம் க்ளீம் க்ரீம் அவங்களுடைய பேர் மமவசம் குரு குரு ஸ்வாகா. மந்திரத்தை நீங்கள் மனசுக்குள்ளாடி சொல்லணும். மந்திரத்தை 1008 முறை நீங்கள் சொல்லணும். 1008 முறைக்கு மேலேயும் நீங்கள் சொல்லலாம். உங்களால் எவ்வளோ கவுண்டிங் சொல்ல முடியுமோ அவ்வளோத்துக்கு நீங்கள் மந்திரத்தை அதிகப்படுத்திட்டே போனீங்க அப்படின்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக வேலை செய்யும். குறைஞ்சது 1008 முறையாச்சும் மந்திரம் கண்டிப்பாக நீங்கள் ஜபிக்கணும். கண்களை மூடிட்டு தான் அந்த நபரை நினச்சிட்டே இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். சொல்லி முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா ஒரு பாட்டில் எடுத்துக்கோங்க. பாட்டில் வந்து ரொம்ப பெருசாக இருக்கக்கூடாது, குட்டியாக இருக்கக்கூடிய, ரொம்ப ஸ்மாலாக இருக்கக்கூடிய ஒரு பாட்டில் எடுத்துக்கோங்க. அந்த பாட்டிலில் இந்த ஃபோட்டோ, அதுக்கப்புறமா நீங்கள் வச்சுருந்த பச்சை கற்பூரம் எல்லாத்தையும் உள்ளாடி போட்டுட்டு நல்லா டைட்டாக நீங்கள் மூடிக்கணும்.
நீங்கள் ஃபோட்டோ யூஸ் பண்ணல அப்படின்னா பேப்பர் யூஸ் பண்ணியிருப்பீங்க, அந்த பேப்பரை அதில் போட்டுக்கோங்க. நல்லா டைட்டாக மூடிட்டு இதை சுத்தமான ஒரு இடத்துல நல்லா குழி தோண்டி ஆழமாக புதைச்சி வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் கடலில் தூக்கி போட்டுருங்க. மனசார வேண்டிக்கிட்டு நீங்கள் இதை செய்யுங்க. 21 நாட்களுக்குள்ளாடியே நீங்கள் விரும்பிய அந்த நபர், யாருக்காக இந்த முறையை செஞ்சீங்களோ அந்த நபர் வந்து உங்கள் பேச்சுக்கு கட்டுப்படுவாங்க. உங்கள் கிட்ட வாண்டடாக வருவாங்க, ரொம்ப நெருக்கமாவாங்க. உங்களை விட்டு விலகி போன நபரே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மேலே வசியத்தன்மை ஏற்பட்டு ஆட்டோமேட்டிக்காக உங்களை தேடி வருவாங்க. உங்கள் பேச்சுக்கு மறு பேச்சு பேச மாட்டாங்க. உங்கள் இரண்டு பேருக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த பாண்டிங் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும். எப்போவுமே வந்து ஒற்றுமையோட இருப்பீங்க. நீங்கள் இதில் மந்திரம் சொல்கிறப்போ கிராம்பு பயன்படுத்தி இருப்பீங்க. மந்திரம் சொல்லி முடிச்சதுக்கப்புறமா அந்த கிராம்பை கீழே துப்பிடுங்க. நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. ஓகே காய்ஸ், தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.